அனைவரும் நமக்கெல்லாம் தெரியும் இந்த மாநாடு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இதே முழக்கத்தை கொன் வைத்து சங்பொரிவாரிகள் அதனை பழங்கான அடங்கரித்திலே சங்கமித்தார்கள் ஏறத்தாழ குன்றம் காப்போம் என்கிற இந்த முழக்கம் சங்பரிவார்களும் கொன் வைக்கிறார்கள் மத நெல்லைநோக்கத்தை விரும்புகிற நாமும் அந்த நோக்கத்தை முன்வைத்திருக்கிறார்கள் இந்த ரெண்டு நோக்கம் என்ன இந்த முழக்கத்தை யார் முன்வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய ஒரு கருத்தாக நாம் பார்க்கணும் தோழர்களே சண்பரிவார இயக்கங்கள் கூட்டிய கூட்டத்தில் இந்துக்கள் பெருந்தளாக பங்கெடுத்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள் யாருக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த கூட்டம் நடந்தது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள் இவர்கள் யாருக்கு எதிராக இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்துக்களுக்கு எதிராக அல்ல அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறார்கள் நாம் முன்னெடுத்திருக்கிற இந்த நிகழ்வு இந்துக்களுக்கு எதிரான நிகழ்வும் அல்ல மாறாக சங் உள்ளிட்ட பரிவாரிகளை கண்டித்து இந்த மாநாடு நடைபெற்றுக் நியாயமாக குன்றத்தை காப்போம் என்கிற தலைப்பு மிகச்சிறந்த தலைப்பாக இருக்க வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களுடைய கருத்தாக ஏன் இந்த மாநாடு பொதுவெளியிலே நடக்க வேண்டிய மாநாடு அரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது நாம் எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அண்மையிலே திருப்புரம் போன்ற மலையிலே இருக்கிற சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடிய சாவடியிலே ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் தன்னுடைய நேற்று ஆடு பழி அல்லது ஆடு வெட்டுவதற்காக முனைகிற போது இது சிக்கந்தர் மலை அல்ல சிக்கந்தர் சொந்தமான மலை அல்ல இது திருப்புறம் இந்துக்களுக்கு சொந்தமானது முருகனுக்கு சொந்தமானது இந்த மலை சொந்தமானது எனவே இந்த ஆறு கட்ட அனுமதிக்க மாட்டோம் என்று எதிர்ப்பு தெரிவித்ததனுடைய விளைவாக அங்க இருக்கிற காவல்துறை உங்களுக்கு எதிர்ப்பா பதுகிறது எனவே நீங்கள் ஆறு கட்ட அனுமதி இல்லை என்று அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறார்கள் நியாயமாக காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்திருக்க வேண்டும் இன்றைக்கு அந்த ஆடு ஆடு பழியிடுகிறார்களா என்று சொன்னால் ஆண்டாண்டு காலமாக இஸ்லாமியர்கள் தன்னுடைய நேற்று கடனை செலுத்துவதற்காக அந்த சிக்கந்தர் மலையிலே ஆடு வெட்டுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் அது எந்த இடத்தில் அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் அல்லது அவர்களுக்கு அந்த அவர்கள் வழிபடுகிறார்கள் இந்த வழிபடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்றால் நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார் இப்பொழுது இந்த இந்துக்களுக்கு சொந்தம் இது முருகன் மலை என்று முழக்கம் அந்த சங்குரிவாரிகளை பார்த்து நாம் கேட்க வேண்டிய கேள்வி இதற்கு

வெள்ளையர்கள் ரயில் போக்குவரத்துக்கு எடுத்துவிடக்கூடாது என்று நீதிமன்றத்தை நாடுகிறார்கள் அந்த நீதிமன்றத்தில் ஒரு தரப்பாக இஸ்லாமியர்களும் ஒரு தரப்புவாதங்களை முன்வைக்க மனுமுறை இணைகிறார்கள் இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்தில் இருந்தபோதே நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த வழக்கு நீதிமன்றம் செல்கிறது இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இந்த இந்த பதவிகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது அந்த இடத்தில் இஸ்லாமியர்கள் தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்ளலாம் இந்த இந்த பகுதிகள் எல்லாம் முருகன் மலைக்கு சொந்தமானது அங்கே இந்துக்கு இருபத்தி மூணாம் ஆண்டு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கிறது தீர்ப்பு அளித்த நீதியரசர் யார் ஒரு இந்து மதத்தை சார்ந்த இந்து மதத்தை மிகவும் உன்னிப்பாக உயர்ந்து பிடிக்கிற பிராமண சமுதாயத்தை சார்ந்த ஐயர் சமுதாயத்தை சார்ந்த நீதிபதி இந்து மலை சிக்கந்த மலை இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது இந்த மலை இந்துக்களுக்கு சொந்தமானது என்று வெளிப்படையாக தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் இந்த தீர்ப்பு பின்னாலே மேல்முறையீடாக அன்றைக்கு வெள்ளைக்காரர்கள் ஆளுகிற போது உச்ச நீதிமன்றம் லண்டனிலே இருந்தது அந்த லண்டனிலே உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று இந்த வழக்கு பிணைக்கப்படுகிறது லண்டனிலே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து இருக்கிற கீழவை நீதிமன்றத்திலே அந்த பிராமணன் சமுதாயத்தை சார்ந்த ஐயன் சமுதத்தை சார்ந்த நீதரசர் ஒரு தீர்ப்பை வழங்கினாரல்லவா அந்த தீர்ப்பு சரியானது என்கிற போய் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கார் ஆக வேறத்தாழ உச்சநீதிமன்றம் வரை வெள்ளைக்காரர் ஆணிக காலத்திற்கு முன்பாகவே இரண்டு மலைகளும் வெவ்வேறு பரப்புகளை சார்ந்தது எல்லா இரு தரப்பினருக்கும் மரபுகள் வரையறுக்கப்பட்டிருக்கேன் அந்த வரையறுக்கப்பட்ட பகுதியிலே இஸ்லாமியர்கள் தன்னுடைய அந்த வழிபாட்டு முறையை செய்து கொள்ளலாம் என்று தீர்ப்பு இருக்கிற போது ஆண்டாண்டு காலமாக ஆடுகள் அவர்கள் வெட்டி மணிக்கு வந்து இப்போது ஆடு கட்டுவதற்கு ஏன் அங்கே இருக்கிற இந்துக்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் அல்லது சக்மரிவாரிகள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் பிஜேபி அல்லது அந்த கொள்கை திட்டங்களை நாம் கவனித்திற்கு கொள்ள வேண்டிய நாம் பார்க்கிறோம் இந்தியா முழுவதும் இந்த நம்பிக்கையை வைத்து மத உணர்வுகளை வைத்து அரசியல் செய்து இந்த நாட்டை வாய்ப்பை இந்தியாவில் பல மாநிலங்களிலே சக்கரிவாரிகள் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை கிறிஸ்தவர்கள் மீதான வெறுப்பை பரப்பி சில மாநிலங்களிலே பிஜேபி ஆள முடிகிறது முடிந்து கொண்டிருக்கிறது இந்தியாவை ஆனால் தமிழகத்தில் பிஜேபி கால் பதிக்க முடியவே இல்லை அதற்கு என்ன காரணம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சன் பரிவார்கள் அவர்கள் இந்துக்கள் என்கின்ற போர்வையில் திரங்குகிறார்கள் ஆனால் உண்மையான இந்துக்கள் சன் எதிராக திரங்குகிறார்கள் அதுதான் தமிழ்நாடு எனவேதான் இதை பெரியார் நாடு என்று நான் சொல்லுகிறோம் தமிழ்நாட்டுக்கென்று ஒரு வரலாறு உண்டு நீதி கட்சியினுடைய வரலாறு திராவிட இயக்க வரலாறுகள் தொடங்கி மத நல்லிணக்கத்தை விளைந்த பல வரலாறு தமிழ்நாட்டில் உண்டு எனவே திராவிட இயக்க சித்தாந்தங்கள் பரவிய தமிழ்நாட்டில் நீதி கட்சியினுடைய அரசியல் வளர்ந்த தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கம் பரவி கிடைக்கிற இந்த தமிழ்நாட்டில் சண் பரிவாரிகளால் கால் பதிக்க முடியவில்லை எப்படி கால் பதிக்கலாம் என்று நினைக்கிற போது அது கன்னியாகுமரியிலே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒரு வன்முறையை ஏவி கண்மை கன்னியாகுமரியிலே கால் என்று கருதுகிறது திருப்பூரிலே கோவையிலே அங்கிருக்கிற இந்துக்களை அரசியல் படுத்துகிறோம் என்கிற பெயரிலே வெறியை தூண்டி கோவையிலே திருப்பூரிலே பிஜேபி கால் முடியும் என்று நம்புகிறது தென் தமிழகத்திலே இருக்கிற மதுரையிலே இந்த திருப்பரம் குன்றம் என்கிற இந்த மலையை வைத்து இந்துக்களை திரட்டி இங்கே கால் வதிக்கலாம் என்று அது குறைகிறது ஆக பிஜேபி ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்க தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக தன்னுடைய வாக்கு வலிமைக்காக இந்த நாட்டை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்துக்களுடைய மத உணர்வுகளை அரசியலாக்கி இந்துக்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களை நிறுத்தி இஸ்லாமியர்களை நிறுத்தி நாம் கால்வதிக்கலாம் என்பது நம்புகிறது ஆனால் மதுரை அரசியலோ தமிழ்நாடு அரசியலோ முற்றிலும் மாறுபட்ட அரசு இங்கே அவர்களால் கால்வதிக்க முடியாது யோசித்து பாருங்கள் இன்றைக்கு நாம் இன்னும் சில செய்திகளை கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவையாக நான் பார்க்கிறேன் பொதுவாக மத நல்லிணக்கத்தை விரும்புபவர்கள் அல்லது இஸ்லாமியர்கள் வெளிப்படையாக வைத்துக் கொள்வோர் பல்வேறு விடயங்களை விட்டுக் கொடுத்து அவர்கள் வந்து எரிகிற போது அதை தடுக்கிற முயற்சியை மட்டும்தான் நாம் மேற்கொள்கிறோம் அவர்கள் முன்னே வருகிற போது தடுக்கிற முயற்சியை தற்காப்பு முயற்சியை மட்டும்தான் நாம் மேற்கொள்கிறோமே ஒழிய நிரந்தரமாக இந்த சண்பரிவாரிகளுக்கு எதிராக நாம் என்ன அரசியலை முன்வைத்திருக்கிறோம் என்கிற கேள்வி மிக முக்கியமானது நான் இன்னொரு பார்க்கிறேன் உண்மையிலே சிக்கந்தர் மலையில அல்லது பழனி முருகன் மலையில யாருடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது இஸ்லாமியர்கள் உரிமையா இஸ்லாமியர்கள் உரிமையை பறிக்க முயற்சிக்கிறார்கள் அதை நடிக்க இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம் திருப்புறம் ஒன்றையிலே இந்துக்களினுடைய உரிமைகள் தான் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான பழனி மலையிலே இருக்கிற முருகன் யாருக்கு கடவுள் வேடர்குலத்தினுடைய தலைவன் வேடர்குல மக்கள் தலைவனால் தலைவனால் இறைவனாக வணங்கப்படக்கூடிய முருகன் என்கிற கடவுள் அந்த தலைவன் வேடர் குலத்தில் தலைவனாக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்படக்கூடிய கடவுள் முருகன் வேடகுல மக்களால் வணங்கப்படுகிற குறவர் குல மக்களால் வணங்கப்படுகிற கடவுள் முருகன் குறவர் குல மக்கள் வேடர் குல மக்கள் முருகனாக முருகனை கடவுளாக வணங்குகிறார்கள் என்று சொன்னால் வேடர் மக்கள் அசைவத்தை சார்ந்தவர்களா குறவர் குல மக்கள் அசைவத்தை பின்பற்றுவர்களா

இந்த முருகன் கோவில் இல்லை முருகன் யார் வேடர் குல தலைவர் வேடர்கள் யார் தமிழர்கள் தமிழர்களுடைய மொழி என்ன தமிழ் மொழி ஆக முருகன் கடவுள் என்றால் முருகனை வணங்குகிற மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் ஆனால் முருகனை வழிபடுகிற மொழி இன்றைக்கு தமிழாக இருக்கிறதா தமிழிலே கோயில்களிலே நாம் வழிபட முடிகிறதா திருப்பரங்குன்ற மலையிலே பழனி மலையிலே தமிழை தூக்கி எறிந்துவிட்டு சமஸ்கிருதத்தை முருகனுடைய மொழியாக மாற்றியது யார் இந்த இடத்தில் இந்துக்கள் உரிமை பரிபோகம் அசைவமாக இருந்த வழிபாட்டு முறையை சைவ வழிபாட்டு முறையாக மாற்றிய இடத்திலே இந்துக்களுடைய உரிமை பரிபோகம் இல்லையா இன்னொரு காலத்தில் முருகனுக்கு ஊர்வலம் போகிற போது ஆடுகளை சேவல்களை தான் முதலில் முன்னிறுத்தி ஊர்வலமாக போவார்கள் இன்றைக்கு சேவலை முன்னிறுத்தி

இது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை இல்லை இன்னும் சொல்ல வேண்டும் இந்துக்களுக்கும் ஆர் உள்ளிட்ட சங் பரிவாரிகளுக்குமான பிரச்சனை எந்த இடத்திலாவது இஸ்லாமியர்கள் இந்த முருக வழிபாட்டு தளத்தில் எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று கொண்டாடி இருக்கிறார்களா நாங்கள் இப்ப சொல்றோம் ஹெச்ராஜா போன்ற சங் பரிவாரிகள் சொல்றோம் நாங்க அந்த சிக்கத்தர் மலையில பன்றிய வெற்றும் சொல்றோம் எந்த முஸ்லீமாவது நாங்கள் கோயில் வந்து கிடாவை வெட்டுவோம் சேவலை வெட்டுவோம் பன்றியை வெட்டுவோம் என்று எந்த இஸ்லாமியர்களாவது பேசியிருக்கிறார்களா எந்த கிறிஸ்தவர்களாவது பேசியிருக்கிறார்களா கிடையாது ஆனால் இந்து இஸ்லாம் கோயிலத்திற்குள்ளே பன்றியை வெட்டுவோம் என்று சொல்லுகிறார் நான் அவர்களை பார்த்து அந்த சண் பார்த்து கேட்கிறேன் பன்றியை வெட்ட நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா பலன முருகன் கூட வேடர் கூட தலைவர் கூட அசைவ கடவுள் தான் அந்த முருகன் கோவிலுக்கு முன்பாக நீங்கள் பன்றியை பலியிடுங்கள் பன்றி கறி வேண்டும் என்றாலும் சுவைந்து சாப்பிடலாமே எந்த கரியுமா உரிமை ஆனால் எங்கே இந்த உரிமை யாராலும் தடை செய்யப்படுகிறது சிந்தித்து பாருங்கள் ஆக திருப்பரம் கொண்ட மலையிலே அரசியல் செய்யப்பட்டிருப்பது சங்குரிவார அரசியலே ஒழிய இந்து முஸ்லிம் அரசியல் கிடையாது இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால் திருப்புறம் குண்டத்திலே மதுரையிலே இந்துக்களும் முஸ்லிம்களும் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக தத்த உறவு கொண்டு தன்னுடைய உறவு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட மதுரை மண்ணிலே முருகனுடைய பெயரிலே ஒரு ஒரு பரிவார கும்பல்கள் இந்து என்கின்ற பெயர்களே வருகிறார்கள் இனமான இந்து நம்பிக்கை கொண்ட இந்துக்களை பாருங்கள் நமக்கு எதிரியார் இஸ்லாமியர்களா நம்முடைய எதிரியார் சொல்லுகிறார்களே தேச விரோதிகள் என்று இந்த தேசத்தையே பாதுகாக்க வந்தவர்களைப் போல கூவி அழைக்கிறார்களே நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக இந்த சுதந்திரத்திற்காக எத்தனை போராட்டங்கள் நடந்தது எத்தனை உயிர் தியாகங்கள் நடந்தது எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் வரலாறை புரட்டி பாருங்கள் இன்றைக்கு இந்தியா சுதந்திர நாடாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த சுதந்திர பிச்சையை போட்டவர்கள் இஸ்லாமியர்கள் அவருடைய ரத்தமும் சதையும் இந்த சுதந்திரத்தோடு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியுமா ஆர் காரர்கள் எங்கேயாவது சுதந்திரத்திற்காக போராடிய வரலாறு தான் மாறாக காட்டி வரலாறு யாரெல்லாம் சுதந்திரத்திற்காக போராடினார்களோ அவர்கள் எல்லாம் எல்லைக்காக இருந்து காட்டி கொடுத்த வரலாறு ஒருபோதும் நாட்டிற்காக போராடிய வரலாறு ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவாரிகளுக்கோ கிடையாது எனவே நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பிலும் நாட்டின் மீது அக்கறை இல்லாத சங்க பரிவாரிகள் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகும் இந்த நாட்டின் மீது அக்கறை இல்லாத இந்த சங்க பரிவாரிகள் தான் கடவுளை காப்பாற்றப் போகிறோம் என்றே வீதித்து வருகிறார்கள் உண்மையிலேயே எனக்கு வேறு ஒரு நான் அரசியலுக்குள்ளாக இருப்பவர் எங்கேயாவது இந்த நாட்டிலாவது கடவுளை காப்பாற்றுவதற்கு கடவுள் அந்த நாட்டையே காப்பாற்றுவார் தமிழ்நாட்டில் இந்தியா மட்டும்தான் கடவுளையை காப்பாற்றுறதுக்கு ஒரு கட்சி யோசிப்பாரு கடவுளை ஒரு கட்சியாக காப்பாற்ற முடியும் அவ்வளவு பலவீனமாக கடவுள் இருக்கிறது கடவுளை நீங்கள் நம்ப மாட்டீர்களா கடவுள் தன்னை காத்துக் கொள்ளுகிற ஆற்றல் அந்த கடவுளுக்கு கிடையாதா கடவுளை காப்பாற்ற உனக்கென்ன தார்மீக கடமை உரிமை இருக்கிறது ஏன்னா கடவுளை விட வரியாளா முருகனை விட முருகன் முருகனோடவே முருகனை காப்பாற்று போகிற ஆற்றல் தமிழ் கடவுள் முருகனுக்கு உண்டு சங்கி பயல்களே உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை உண்டு இந்த அரசியலை தமிழகத்தில் நீங்கள் விதைக்க முயற்சிக்கக்கூடாது தமிழ்நாளிலுக்கு ஒருபோது நிலவளிங்காது சொன்னார்கள் காவல்துறை அதிகாரத்திலே நிர்வாகத்துறை அதிகாரத்திலே சங்கிகள் எப்படியெல்லாம் ஊடுருவிருக்கிறார்கள் நியாயமாக திருப்பரங்குளத்தில் இருக்கிற காவல்துறை அதிபருக்கு நீதிமன்றத்தில் சொன்னாங்க நீதிமன்றம் மத நல்லிணக்கத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கிற போதே அனுமதி ஆனால் இன்றைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு கிடையாது நாங்கள் திருப்பரம் ஒன்றத்திலேயே கேட்கவில்லை மதுரையில் ஏதே ஒரு இடத்திலே திறந்த வழியிலே மாணவர்களுக்கு அனுமதி தாருங்கள் என்றால் தடை இருக்கிற போது விடுத்த நீதிமன்றம் தடை இல்லாத போது தர மறுக்கிறது என்று சொன்னால் நீதிமன்றத்திலும் சங்கிகள் உள்ளே இருக்கிறார்களோ என்கிற அச்சம் நமக்கு இருக்கிறது அதனால தான் ஹெச் ராஜா சொன்னார் கோர்ட் ஆகுது மயிராவது இப்ப ஹெச் ராஜா சொன்ன மாதிரிதான் கோர்ட் ஆகுது சொல்லப்பட்ட சொல்லக்கூடிய தான் நீதிமன்றத்துடைய நிலைகள் இருக்கிறது என்பதை நான் கவலை கூர்ந்து இங்கே கண்டிக்க கடவுள் இப்படிப்பட்ட இந்த அரசியலை நாம் முறியடிக்க வேண்டும் மத சார்பின்மை இந்த மண்ணிலே பாதுகாக்கப்பட வேண்டும் இங்கே திருப்பரங்குன்றத்திலே கை வைக்கிறார்கள் என்று எண்ணிவிடக் கூடாது கன்னியாகுமரியிலே கோவையிலே நாம் அரசியல் தெரிந்தவர்கள் மாத்திரம் பேசக்கூடாது அரசியல் தெரியாத வெகுஜன மக்களிடம் வேறு ஆர் எஸ் எஸ் வேறு என்கிற